வணக்கம் நண்பர்களே. எல்லாத்துக்கும் இந்த நெய் ஊற்றி சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்குங்க. அதுவும் இந்த சாப்பாட்டில் பருப்பு குழம்புலாம் போட்டு நெய் ஊற்றி சாப்பிட்டாலோ அல்லது எதில் வேணாலும் இந்த பருப்பு பொடியெல்லாம் போட்டு நெய் போட்டு சாப்பிட்டாலும் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் சமீபத்தில் நெய் சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வந்துடும், நெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் ஏறிடும் அப்படிங்கிறதுனாலே நிறைய பேர் நெய் விட்டு அப்படியே ஒரு மைல் தூரம் எல்லாம் ஓடி போயிட்டு இருக்காங்க. நெய் உண்மையாக நல்லதா கெட்டதா, யார் சாப்பிட்லாம் யார் சாப்பிடக்கூடாது, எவ்வளோ ஒரு நாளைக்கு சேர்த்தலாம், அதை பற்றிலாம் விரிவாக இந்த காணொலியில் பார்த்துருவாங்க. நெய்யோட காம்போசிஷன் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ நம்ம வெண்ணெயை உருக்கி நம்ம வந்து நெய் வந்து தயாரிக்கும் போது கிட்டத்தட்ட நெய் வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு சதவீதம் வெறும் கொழுப்பு தான். ஸோ கிட்டத்தட்ட நூறு கிராம் நெய்யில் எட்நூற்றி ஐம்பது கலோரிக்கு மேலே இருக்குது, சரிங்களா? Pure fat. So இந்த கொழுப்பில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகள் வந்து அறுபது சதவீதம் மேலே இருக்குங்க. அப்புறம் மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையான கொழுப்புகள் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது சதவீதம் இருக்குது. அப்புறம் வேறு கொஞ்சம் ஒமேகா த்ரீ சிக்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் இருக்குது. இது இல்லாமல் வேறு நிறையா முக்கியமான விஷயங்களும் அதில் இருக்குது. நிறையா வைட்டமின் ஏ சத்துக்கள் இருக்குது, vitamin E, vitamin K two இந்த மாதிரி சத்துக்களும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. சரி, ஸோ இந்த நெய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்திட்டு வந்தது தான். நெய் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய சமையல், நிறைய ஸ்வீட்டு, மைசூர் பாக்கு, சரிங்களா, எல்லாத்துலுமே நெய் போட்டு செய்கிறது தான். ஏன் வந்து நெய் வந்து நம்ம சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறோம்? மெயினாக வந்து ரெண்டு விஷயங்கள்ங்க. ஒன்று, அதனுடைய ஹை ஸ்மோக்கிங் பாயிண்ட். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தம்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சாலும் நெய் வந்து கருகாது. அதனால் நல்ல ஹை ஹீட்டில் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான சமையலுக்கும் நெய் வந்து அருமையாக பயன்படும். அதனால தான் நெய் வந்து சகஜமாக யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பொதுவாகவே எல்லோரும் அந்த காலத்துலேருந்து ஆடு மாடு வ வளர்த்துவாங்க. மாட்டுலேருந்து பால்லேருந்து அது ஈஸியாக வந்து நெய்யை தயாரிச்சிக்க முடியும். அப்படிங்கிறதுனால சிம்பிளான விஷயம், சரிங்களா. எண்ணெய் ஆட்டுறது அதெல்லாம் விட இது ஈஸியாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம். சரி, நெய்யிலேருந்து எப்போ வந்து எல்லோரும் ஓட ஆரம்பித்தாங்க? அதாவது எப்போ வந்து டயட் ஹார்ட் ஹைபாத்தசிஸ் அப்படின்னு வந்து உங்களுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகள் நிறையா சாப்பிட்டா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும், ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படின்னு சொன்ன பிறகு தான் பெரும்பாலும் நெய் மாதிரியான விஷயங்களை மக்கள் வந்து பயன்படுத்துவதை தவிர்க்க ஆரம்பித்தாங்க. அதுலேயும் வந்து பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா நெய்க்கு பதிலாக நம்ம அன்சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியகாந்தி எண்ணெய் இந்த மாதிரி எண்ணெய்கள் தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பழக்கம் வந்து வர ஆரம்பிச்சது. இது வந்து ஜீரோ கொலஸ்ட்ரால், இது வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கும் அப்படின்லாம் சொல்லி சொல்லி அதுக்கு எல்லாமே வந்து மாற ஆரம்பிச்சாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செக்கு நல்லெண்ணெய், செக்கு கடலை எண்ணெய் இந்த மாதிரி கொஞ்சம் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இன்னமும் செக்கு எண்ணெய்கள் இதெல்லாம் பயன்படுத்த ஆரம்பித்த பிறகும் இப்போவும் நெய் யாராவது சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஒரு இன்னமும் நம்ம ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயத்தை சாப்பிட சொன்ன மாதிரி கொஞ்சம் பயப்படவே செய்கிறாங்க. இந்த நெய்யோட காம்போசிஷனை இன்னும் விரிவாக அலசி ஆராய்ஞ்சிரும். உண்மையாக அந்த பயம் தேவையா தேவையில்லையான்னு பார்த்துருவோம். இதில் கொஞ்சம் ஒரு காம்ப்ளிகேட்டட் கெமிஸ்ட்ரியை உங்களுக்கு ஈஸியாக புரிய வைக்க ட்ரை பண்ணுறேங்க. பொதுவாக நம்ம சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொழுப்புகள், அதாவது நெய் வந்து கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணுது அப்படின்னு சொன்னாலும் இதில் ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். நெய்யில் இருக்கக்கூடிய ஆக்சஸ் கொலஸ்ட்ரால் வந்து மிகவும் கம்மி.
நூறு கிராம் நெய்க்கே வெறும் இரநூத்தம்பது மில்லி கிராம் தான் கொலஸ்ட்ரால் இருக்குங்க. சரிங்களா? நாம் சேர்க்குற ஒரு ரெண்டு ஸ்பூனில் ஒரு பத்து கிராம்னு வச்சுட்டா வெறும் இருபத்தஞ்சு மில்லி கிராம் தான். அது வந்து மிக மிக குறைவு. ஸோ நெய்யில் இருக்கிற கொலஸ்ட்ரால் கம்மி. பட் நெய் ஏன் கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணும் ரத்தத்தில் அப்படி மக்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ். ஸோ இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகளில் மூணு வகையாக நம்ம பிரிக்கலாங்க. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நெய் நல்லதா கெட்டதாங்கிற கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஸோ இதில் நம்ம இந்த கார்பன் ஆட்டம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபேட்டி ஆசிட் அப்படிங்கிறதுல எத்தனை கார்பன் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பொறுத்து நம்ம வந்து பிரிப்பாங்க. அதாவது ரெண்டுலேருந்து ஆறு கார்பன் உள்ளதை வந்து ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒரு சிறிய சங்கிலி அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்புறம் ஏழுலேருந்து பன்னெண்டு கார்பன் ஆட்டம் இருந்தால் மீடியம் செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னெண்டுக்கு மேலே இருந்தால் லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் சொல்லுவோம். என்ன டாக்டர் என்னென்னமோ காம்ப்ளிகேட்டடாக ஏதோ சொல்கிறீங்க, புரிய மாட்டேங்குதே. சொல்கிறேன் சொல்கிறேன் சரிங்களா? இந்த பெரும்பாலும் இந்த சேச்சுரேட்டட் நிறை கொழுப்புகள் வந்து உடம்பு கெட்டது, அது வந்து உடல் பருமன் அதிகம் பண்ணிடும், அதை அதை பண்ணும் இதை பண்ணும் அப்படின்னு பெரும்பாலும் சொல்கிறாங்க. அதில் வந்து நிறைய கான்ட்ரவர்சி இருக்க விட்டுருவோம். பட் இந்த மாதிரி சொல்கிறது இதனுடைய பெரும்பாலான எஃபெக்ட் வந்து எதுலேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம். பால்மெட்டிக் ஆசிட், ஸ்டீரிக் ஆசிட் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது இந்த நீளமான நிறைய கார்பன் ஆட்டம்ஸ் கொண்ட ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வகையான கொழுப்புகள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் தான் பொதுவாக ரத்தத்தில் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவுகளை மிகவும் அதிகப்படுத்தும். சரிங்களா? மற்ற கொழுப்புகளை பெருசாக வந்து மாற்றம் பண்ணாது. அப்புறம் வந்து நாம் இது பெருசாக உடனடியாக எரிசக்தியாக மாறாது. நாம் இதெல்லாம் நிறையா சாப்பிட்டுட்டு நாம் ஒன்றும் வேலை பார்க்கல, பெருசாக எரிசக்தி நம்ம எரிக்கலை அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு நமக்கு உடம்புல அடிப்போஸ் டிஷ்யூன்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய கொழுப்பு ஏரியாக்களில் போய் இது அப்படியே வந்து தங்கிடும். சரிங்களா? நமக்கு உடல் பருமனாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ். ஆனால் இந்த short chain and medium chain fatty ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக, அதுவும் இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸுங்கிறது உடனடியாக நம்ம ரத்தத்தில் கலந்து உடனடியாக எரிசக்தியாக பயன்பட்டுரும். ஈவன் நம்ம வயிற்றுலேயே அது வந்து உடனடியாக எரிசக்தியாக பயன்பட்டுரும். இந்த மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக கல்லீரலுக்கு போய் அங்கே வந்து அது எரிசக்தியாக வந்து பயன்படும். ஸோ இந்த மற்ற இப்போ உதாரணத்துக்கு டால்டா வனஸ்பதினு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறை கொழுப்பு உணவு தான். நிறைய ஆராய்ச்சிகள் அந்த காலத்தில் இந்த டால்டா வனஸ்பதியில் பண்ணப்பட்டது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் தான் இருக்குங்க. ஆனால் நம்மளுடைய நெய்யில் இருக்கக்கூடிய, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய கொழுப்புகளே ஒரு முப்பது சதவீதம் இருக்குது. இந்த சேச்சுரேட்டட் நிறை கொழுப்புகள்லேயே அது ஒரு அறுபது சதவீதம் இருக்குது. அதை வந்து நம்ம உள்ளே பிரித்தோம் அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட அஞ்சு சதவீதத்துக்கு மேலே ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ்னு இருக்குது. அதுவும் புட்டரிக் ஆசிட் அப்படிங்கிற அருமையான ஒரு ஃபேட்டி ஆசிட் இருக்குங்க. அப்புறம் இன்னொரு பத்து சதவீதம் மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஒரு முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் தான் உங்களுக்கு இந்த லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா இந்த அதிகப்படியான புட்டிரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக நம்ம உட்கொள்ளும் பொழுது இது வந்து நம்மளுடைய கட் ஹெல்த், அதாவது நம்ம குடலோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறையா வந்து வயிற்றுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, அஜீரணம் இருக்குது, ஏதாவதுன்னா நெய் கலந்து கொடுக்கும்பாங்க. நிறைய மருந்துகளை நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நெய் கலந்து கொடுக்கும்பாங்க. நிறைய பஞ்சகர்மா தெரப்பி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெய் கலந்து கொடுப்பாங்க. ஏன்னா இந்த நெய்யில் இருக்கக்கூடிய புட்டிரிக் ஆசிட் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருமையான உடலுடைய ஆரோக்கியத்தை வந்து முன்னேற்றம் பண்ண வல்லது. இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் சாப்பிடலனாலும் நம்ம வந்து நிறைய நார்ச்சத்து பொருட்கள் சாப்பிடும்போது நம்ம உடம்புல நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களே இந்த புட்டிரிக் ஆசிடை உருவாக்குங்க. அந்த அளவுக்கு இது ஒரு அருமையான ஆரோக்கியம். இது இன்ஃபேக்ட் கொலஸ்ட்ராலே குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேரடியாக லிவரில் கலந்து நமக்கு எரிசக்திக்கு உதவும். ஸோ இது ரெண்டும் நமக்கு கொலஸ்ட்ராலை பெருசாக ஏற விடாது, இன்ஃபேக்ட் குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நல்ல விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் இதில் சிஎல்ஏ அப்படின்னு சொல்லுவோம், கான்ஜுகேட்டட் லினோலனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு காம்பவுண்டும் இருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக கொழுப்பை வந்து சேர விடாது. ஸோ உடல் பருமன் அதிகமாயிட்டு இருக்கிறவங்க நெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டா உடல் கொழுப்பு சேருவதை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பிரத்யேக இந்த butyric acid, short chain fatty acid இந்த மாதிரி ஒரு பிரத்யேக குணங்கள் கொண்ட காம்பவுண்டு இந்த நெய்யுக்கு மட்டுமே உண்டு. சரிங்களா? நெய் வெண்ணெயில் மட்டும்தான் இந்த காம்பவுண்ட்ஸ் இருக்குது, வேற எந்த நிறை கொழுப்புகள்லையும் இது கிடையாதுங்க. ஈவன் தேங்காய் எண்ணெயில் கூட கிடையாது. அந்த எஃபெக்ட்னால தான் நீங்கள் வெறும் ஒரு டால்டா வனஸ்பதி அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த நெய் வந்து சாப்பிடும்போது இது ரெண்டும் ஒன்று கிடையாது. ஸோ இந்த நிறை கொழுப்பும் இந்த நிறை கொழுப்பும் ஒன்று கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பெரிதாக பிரச்சனை ஏற்படுத்துவதில்லை அப்படின்னு தான் நிறைய ஆராய்ச்சிகளை சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஈவன் ஆலிவ் ஆயில் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. நெய் வந்து ஆனால் ஸ்டில் அந்த லாங் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இருக்குது. ஓரளவுக்கு எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அதிகம் பண்ணும் அப்படின்னாலும் அதில் இருக்கக்கூடிய அந்த short chain fatty acids, medium chain அதெல்லாம் வேறு விதமான நன்மைகளையும் நமக்கு கொடுக்குது. அதனால் மிதமான லெவலில் ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நம்ம எடுக்கிறதுலாம் எந்த விதமான ஆரோக்கிய கெடுதலும் உண்டு பண்ணாது அப்படிங்கிறது தான் ஆராய்ச்சிகளில் நிரூபணமான ஒன்று. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஆல்ரெடி மிக அதிக லெவலில் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் சிலருக்கு இருக்குங்க. ஜெனட்டிக்காக வந்து ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியான்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க மட்டும் மிக அதிக அளவில் இந்த நெய் வெண்ணெய் சேர்த்துக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இதை ப்ராசஸ் பண்ணக்கூடிய என்சைம்ஸ் உண்மையாகவே உடம்புல வீக்காக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் நாங்கள் பொதுவாக நெய் வெண்ணெய் சார்ந்த பொருட்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லிடுவோம். பட் மற்றவங்களாம் தாராளமாக ஒரு நாளைக்கு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் தாராளமாக எடுக்கலாம். அது சாப்பிட்டாவே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அப்படிங்கிறது ஒரு தவறான புரிதல். ஏன்னா அதில் வெறும் சேச்சுரேட்டட் ஃபேட் மட்டும் கிடையாது, பால்மெட்டிக் ஆசிட் மட்டும் கிடையாது, வேறு நிறையா நல்ல சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸும் மோனோ அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸும் வேறு இந்த சிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய நல்ல காம்பவுண்டுகள் இது எல்லாமே இருக்குது. இதனுடைய கூட்டு கலவையாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஒரு இந்த பேக்கேஜ் வந்து ஓவராலாக உங்களுக்கு ஒரு மிதமான லெவலில் எடுக்கும்போது பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் நெய் வந்து கெட்டது அப்படின்னு பயந்துட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, இந்த மாதிரி சூரியகாந்தி எண்ணெய் இதெல்லாம் ஃபுல்லாக எடுக்கும்போது கொலஸ்ட்ரால் அளவுகள் குறைஞ்சாலும் ஓவரால் ஆரோக்கியம், ஓவரால் இரத்த குழாயோட ஆரோக்கியம் வந்து மேம்படுவதில்லை அப்படின்னு ஆறு ஆல்ரெடி நிறைய ஆராய்ச்சிகள் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் குறையலாம், ஆனால் வந்து மற்ற விதமான இறப்புகள் மற்ற பிரச்சனைகள்லாம் அதிகமாகிறதாவே நிறைய ஆராய்ச்சிகளில் சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய சொல்லுவோம் இல்லைங்களா காமெடியாக, ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆனால் பேஷண்ட் டெட் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி தாங்க நிறைய இந்த சூரியகாந்தி எண்ணெய்கள் அதெல்லாம் பயன்படுத்தி கொலஸ்ட்ரால் குறையிற மாதிரி இருந்தாலும் கொஞ்சம், ஆனால் வேறு விதமான பிரச்சனைகள் அதிகமாகுதுன்னு ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. ஸோ அதனால் மிதமான லெவலில் நெய் யூஸ் பண்ணுறதுல எந்த தவறும் இல்லை. எக்ஸப்ட் நான் சொன்ன அந்த ரேரான ஹைப்பர் கொலஸ்ட்ராலேமியா பிரச்சனை உள்ளவங்களை தவிர எல்லாருமே தாராளமாக ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் நெய் நம்மளுடைய உணவில் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ நிறைய நல்ல பயன்கள் நம்மளுடைய குடலோட ஆரோக்கியத்துக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.